கமலஹாசன் மனைவி, கமலஹாசன் மகள் இருந்து எடுத்துங்க, எல்லாருமே மார்பகங்களை முக்கால்வாசி காட்டுறாங்க. அது இங்கே
மனசை பாதிக்கிற பட்சத்துல அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும் போதுதான் நான் கேள்வி கேட்க முடியும்.
எங்க எங்களுடைய சினிமாக்காரனே நிறைய பேர் வீடு தர மாட்டேங்கிறாங்க இன்னும் வருத்தப்படுறாங்க.
ஒரு விதமான
ஏன் வீடு தர மாட்டேங்க?
சில பெண்கள் வரைக்கும் பெண்களை அதிகப்படியா அது கொச்சைன்னு சொல்லலாமா, இல்ல வந்து ஒரு ஒரு விதமான சங்கடத்தை உண்டு பண்ணக்கூடிய நிகழ்வா அப்படிங்கிற மாதிரி அவர்களை அதிக
இப்போ ஒரு நாலு படம் சுமாரா போச்சுன்னா அந்த நடிகருக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கொடுக்கணும், இல்லை பத்தாயிரம் கொடுக்கணும்.
பொது ஊடகங்கள்லயோ யூடியூப்லயோ பேசும்போது அவர்களுடைய குடும்பம் அவர்களுடைய மனநிலை ரொம்ப சங்கடத்தை உண்டு பண்ணுங்கிறது.
ஏங்க மூணு படம் டைரக்ட் பண்றாரு, அவர் வேலை போயிடுறாரு. அவர் என்ன செய்யறாரு, அவருடைய ஜூனியரா இருந்தவன் இப்ப டைரக்டரா இருப்பான். எப்பா வேலை இல்லப்பா, ஏதாவது பார்த்து கொடுப்பா. அப்போ நம்ப மாட்டாங்க.
அப்ப தவறு செய்யற பெண்களை மட்டும்தான் நீங்க கொச்சப்படுத்துறீங்க, நல்ல பெண்களையோ.
ஆமா,
அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம இந்த சேனல்ல நேர்காணல் நிகழ்ச்சியில வந்திருக்க வர நபர் பழம்பெரும் நடிகரும் சமூக ஆர்வலரும் சிறந்த யூடியூபருமான திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் நம்மளோட வந்திருக்கிறார். வணக்கம்
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். சொல்லுங்க.
ஐயா. இப்போ ஒரு கேள்வி, பொதுவா ரஜினி கமல் படம்னால கூட்டம்ங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், நீங்க திரைத்துறையில் இருக்க உங்களுக்கு அதிகமாகவே தெரியும். அதே மாதிரி சங்கர் டைரக்டர், மணிரத்னம் டைரக்டர்னா அவங்களோட இதே வேற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ தட் லைஃப்னு ஒரு படம் கமலஹாசன் சார் நடிச்சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சுங்க. இப்ப தற்சமயம் கூலின்னு ஒரு படம் ரஜினிகாந்த் சார் நடிச்சு ஓடிட்டு இருக்காரு. ஆனா நாங்க பார்த்த வரைக்கும் இப்போ கோவை, திருப்பூர், சில மாவட்டங்கள்ல தான் நாங்க பார்த்துருக்கோம், சுத்தமா கூட்டமே வர மாட்டேங்குது. இது என்ன காரணம்? மக்கள் சினிமா மோகத்தை விரும்பவில்லையா? இல்லை இது என்ன? நீங்க ஒரு மூத்த நடிகர்.
இல்ல, இது வந்து சயின்ஸ் டெக்னா டெக்னாலஜியோட வளர்த்த வளர்வு. இப்போ எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல யூடியூப் கிடையாது, செல்போன் கிடையாது, செல்போன்ல படம் பார்க்குற நியூஸ் பார்க்கறது தன்மை கிடையாது. அப்போ அப்போ மக்கள் வந்து செய்தித்தாள்களையும் டிவியும் தான் நம்பியிருந்தாங்க, டிவி நியூஸும் நம்பியிருந்தாங்க. டிவி நியூஸ் வந்து கவர்மெண்ட் நியூஸ் கான்சியே போட மாட்டாங்க. இப்போ அப்படி இல்லை. ஒரு செய்தி வெளிவந்தா முதல்ல யூடியூப்ல தான் வெளி வருது. அப்போ இப்போ வரைக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு படம் போடுறாங்க டிவியில, உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாகங்கிறான். அப்போ மக்கள் நினைக்கிறாங்கன்னா, எதுக்கியா முந்நூறு ரூபா கொடுத்து நானூறு ரூபா கொடுத்து போகணும், இது நடுநிலையா நடுத்தரமான ஆட்கள், அதுக்கு கீழே எதுக்கு முந்நூறு ரூபா, எப்படியும் ஒரு வாரத்துல இன்னும் உலக தொலைக்காட்சி மொத்த இடம் போட போறோம், பார்க்க போறோம். இப்படி அவங்க அதிலே செட்டில் ஆயிட்டாங்க. காசு இருக்கவன் இந்த ரஜினிகாந்த் கிரேஸு, கமலஹாசன் கிரேஸு தான் சினிமா தியேட்டருக்கு வர்றான். அதுவும் சினிமா தியேட்டருக்கு போறதா இருந்தா உங்க ஊர்ல தான் ஆயிரம் ரூபாய், இங்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்.
ஓஹோ
அப்போ சாதாரண மனிதன் அன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு மாசம் செலவு பண்ணா அவன் எதை எதை கட் பண்ணணும், எதை எதை இழக்கணும்.
ஓ
ஸோ புத்திசாலியான மாதாந்திர வருமானக்காரன் தியேட்டருக்கு வர்றதே இல்லை, ரொம்ப ரேரா வர்றான். அதாவது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் பார்க்குறான், மூணு படம் பார்க்குறான், அதோடு சரி. ஆனா வருஷத்துக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது? இரநூத்தி முப்பது படம் ரிலீஸ் ஆகுது. இதுல எத்தனை படம் பாஸ் ஆகுது? பத்து படம் பாஸ் ஆகுது. மீதி அத்தனை படமும் டுபுக்கு. போஸ்ட் அடிச்ச காசு கூட வராது.
சரி சரி, இது வந்து இந்த நிலைமையே போச்சுன்னா திரையரங்கு நடத்துறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ந- நஷ்டத்துல தானே போய்.
எப்படின்னா மால் தியேட்டர் ரன் ஆயிரும். எப்படியாவது மால் தியேட்டர் ரன் ஆயிரும். ஏன்னா அது மயட்டு குடியினருக்குன்னு உள்ளது. அவன் காசை போய் செலவு பண்ண மாட்டான், கார்டை கொடுப்பான், கிழிச்சிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ இது வந்து சாதாரண கிராமத்தில் உள்ள தியேட்டர்களுக்கு தான் கொஞ்சம் அடிபடும்.
அப்படி.
அங்க ஒரு நாள் ஒரு ஷோ, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி ஓட்டாம தப்பிச்சுப்பான். மற்றபடி இந்த சினிமாவுக்கு வருகிற ஆசை மோகம் வெகுவாக சரிந்து விட்டது.
சரி,
முன்னால சினிமா போறேன்னா அப்பாட்ட கேட்கணும், இந்த பாட்டி அப்பாட்ட கேட்கணும், இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. ஒரு சினிமா போறதா இருந்தா அங்க ஒரு ஏழு பேர் வீட்டுல இருந்தாங்கன்னா ஏழு பேர், நாலு பேர் இருந்தா நாலு பேர்.
அதுதான் உண்மை நிலை இன்னைக்கு.
ஆமா, அதனால அது வரல, அந்த ஆளுக்கு சினிமாவுக்கு வர்றதுக்கு வரல. ஏன்னா ஏங்க எனக்கு தெரியும், இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் வந்து டிவி பாக்குற முகமே குறைஞ்சு போச்சுங்க. முன்னால ஒரு மூணு வருஷம் முன்னால பாத்தீங்கன்னா ஒரே சத்தமா இருக்கும். அங்க ஒரு சன்லைஃப் ஓடும், இங்க படம் ஓடும், அங்க பக்தி இது ஓடும். இப்ப அதே கிடையாது, சைலண்டா இருக்கு. ஏன்னா போர் அடிச்சிருச்சு, எத்தனை நாளைக்கு பார்ப்பான். அதனால அது போர் அடிச்சிருச்சு. சினிமா வந்து ஒரு எல்லாரும் நல்லா இருக்கு இந்த படம் பார்க்கலாம் அப்படின்னா மட்டும் வர்றான்.
இன்னொரு கேள்வி, இப்போ நீங்களும் ஒரு பழம்பெரும் நடிகர், உங்களையெல்லாம் வந்து முந்தாணி முடிச்சு பட காலத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் உங்களை ரசிச்சுட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். சொல்ல போனா எங்க பாட்டியெல்லாம் கூட உங்க ரசிகர் சொல்லலாம், அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி பழைய சில நடிகர்கள், புதுசா வந்த சில சின்ன சின்ன கேரக்டர்ல சைடு ஆக்டர் வந்த நடிகர்களுக்கெல்லாம் இப்ப அதிகப்படியான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அது இது இது எ- எ- எது அஹ், அஹ், சினிமா தயாரிப்பாளர்கள் கைவசம் இருக்கிறதா, ந- இயக்குநர்கள் வசம் இருக்கிறதா, இல்ல ஒதுக்கப்படுறாங்களா, இல்ல புதுமுகத்துக்கு அதிக அஹ், ஆஹ், முன்னுரிமை கொடுத்து பழைய நடிகர்கள் ஒதுக்கப்படுறாங்க?
இப்போ ஒரு நாலு படம் சுமாரா போச்சுன்னா அந்த நடிகருக்கு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கொடுக்கணும், இல்லை பத்தாயிரம் கொடுக்கணும்.
ஓகே. ஓகே.
ஓகே. ஆனா அந்த ப அந்த நடிகரால படம் ஓடாது, அந்த நடிகரால டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்க மாட்டான், இல்ல தேட்டருக்காரன் கொடுக்க மாட்டான்.
ஓ. ஓ.
ஆனா அதே சமயத்துல அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நடிக்கிறவன் இருக்கான்.
ஓ.
அவன் ஓரளவு திறமையானவனாகவும் இருக்கலாம், அதை நான் இல்லைன்னு சொல்ல.
ம், ம், ஓ.
சோ இப்ப நிறைய பேர் வாங்கிட்டு கொடுக்குறாங்க. இல்லாத என்னன்னா ஒரு மூணு படம் டைரக்ட் பண்றாரு, அவர் வேலை போயிடுறாரு. அவர் என்ன செய்யறாரு, அவருடைய ஜூனியரா இருந்தவன் இப்ப டைரக்டரா இருப்பான். எப்பா வேலை இல்லப்பா, ஏதாவது பார்த்து கொடுப்பா. அப்போ பழைய டைரக்டரும் நடிக்க வந்துடுறாங்க.
அதனால புதியவர்களுக்கு, அதாவது திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி மூணு படம் நாலு படம் செய்யறவனுக்கு சோத்துக்கு இல்லாம ஊருக்கு போயிட்டான் அவன். ஐயோ என்னையா ஒருத்தர் ரெண்டாயிரம் கொடுக்குறாயா, அது எனக்கு பத்துமையா, குழந்தை குட்டி இருக்காங்க, பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க, ஸ்கூல்ல படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. இப்படி அவங்களுக்கு வருவாய்க்கு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையில சினிமாவை விட்டுட்டு அவங்க ஊருக்கு போறாங்க.
ஆனா இந்த நிலைமை இப்போ இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அப்ப சினிமா துறை அழிஞ்சிட்டு வருதுன்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. அதாவது எப்படின்னா, முன்னால வந்து ஒரு வருஷத்துக்கு முப்பது நடிகர் வாழ்வு பெற்றான். அதுல எப்படியும் ஒரு பதினஞ்சு பேர் தேறிடுவான். இப்ப எப்படின்னா வருஷத்துக்கு நாலாயிரம் நடிகர்கள் வர்றாங்க, கிட்டத்தட்ட இருநூறு கதாநாயகன் வர்றான்.
புதிய முகங்களை அதிகப்படுத்திட்டு அது அதிகமா.
அதிகமாயிட்டு யானைக்கால் விற்க மாதிரி ஆயிப்போச்சு. ப்ரொடக்ஷன் அதிகம், வருமானம் கம்மி. அது தேவைமா? நீங்க நீங்க வந்து ஒரு தொழிற்சாலை தொடங்கணும்னாக்கா அதோடைய சேல் பாயிண்ட் எவ்வளவு, நம்ம ப்ரொடக்ஷன் எவ்வளவு, காஸ்ட் எவ்வளவு, சம்பளம் எவ்வளவு, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சு அவன் பிசினஸ் ஆரம்பிக்கணும். இது அப்படி இல்லை. ஒரு கோடி வந்தா லாபம், வரவில்லைன்னா நாம் ஒரு சந்தோஷமா அனுபவிச்சோம்ல, அந்த அனுபவிச்சதுல அப்படி எட்செட்ரா எட்செட்ரா எட்செட்ரான்னு போட்டுருக்கு. ஏன்னா அதை விளக்கமா சொல்ல விரும்பல. போதும், நமக்கு இந்த ஒரு கோடி பிளாக்ல வந்துச்சு ரியல் எஸ்டேட்டு, நாம ஒரு கோடி அதிகமா வித்தோம், பரவாயில்ல, லாபத்துல நஷ்டம் அப்படின்னு போயிடுறாங்க.
ஆனா இப்ப இப்போ இதுல இன்னொன்னா, இப்ப அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காத சிறு நடிகர்கள், உங்களை மாதிரி மூத்த நடிகர்கள், நீங்களும் விவரம் தெரிந்த நடிகர்கள்லாம் இப்ப அதனாலதான் இந்த யூடியூப்ல டிபைட் இருக்கு அதிகமா வந்து வந்துடுறாங்களா, இல்ல அது அதுல பேசுறதுனால அவங்களுக்கு ஒரு சமூக ஆர்வ கோளாறா, இல்ல வருமானத்துக்காக?
இல்ல என்ன பொறுத்தவரை நான் பேசுறேன், மத்தவங்களை பத்தி எனக்கு பேசல.
நீங்க ஒரு யூடியூபர் தான், அதனால கேட்க
எனக்கு ஆமா, எனக்கு வருமானம் ஒண்ணு. ஆனா இந்த வருமானத்துக்கு நான் அஞ்சு வருஷம் போராடி இருக்கேன். அஞ்சு வருஷமா என்னுடைய சார்பு நிலை எப்படி இருக்கு அப்படின்னு நேயர்களுக்கு தெரியும். இவன் பொய் பேச மாட்டான், இவன் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டான், இவன் சொன்னா உண்மையா இருக்கும், இவன் சொன்னா இந்த விமர்சனம் படம் பார்க்கிற மாதிரி இருக்கும். இந்த இந்த சூழ்நிலைய நான் ஏற்படுத்தியிருக்கேன், உருவாக்கியிருக்கேன். இதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுருவேன். இன்றைக்கு நான் நல்லா இருக்கேன். இதுக்கு காரணம் என்னுடைய நேயர்கள், யூடியூப். இன்னும் சொல்ல போனா என்னை எத்தனையோ பேர், சார் நம்ம யூடியூப் ஆரம்பிப்போம் சார், நீ ஒன்னு சும்மா வருங்க, பேசுங்க, காசை வாங்கிட்டு போங்க. ஐயோ நானும் பிழைக்கணும், என்னை நம்பி உங்க டிவியும் உங்க நிறுவனமும் பிழைக்கணும்.
வளர்ச்சி அடையும்.
அப்படி கிவ் அண்ட் டேக் பாலிசிலாம் இது வரைக்கும் போயிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் யாருக்கும் கொத்தடிமையா இருந்ததில்லை. மனசுல பட்டதை நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதனாலதான் என்னுடைய நேயர்களுக்கு நான் வாழ வைக்கும் நேயர்கள்னு சொல்றேன்.
இன்னொரு கேள்வி, உங்களுக்கே உகந்த கேள்வி ஒண்ணு. இப்போ நயன்தாராவில் ஆரம்பிச்சு யூடியூப்ல வருகிற சில பெண்கள் வரைக்கும் பெண்களை அதிகப்படியா அது கொச்சைன்னு சொல்லலாமா, இல்ல வந்து ஒரு ஒரு விதமான சங்கடத்தை உண்டு பண்ணக்கூடிய நிகழ்வா அப்படிங்கிற மாதிரி அவர்களை அதிக விமர்சனங்கள் பண்றீங்க. தவற சுட்டி காட்டுறீங்களா, இல்ல வந்து அது மிகைப்படுத்தி சொல்லப்படுதா அப்படின்னு. இதனால உங்களுக்கு பல்வேறு பெண்கள் மத்தியில இருந்து யூடியூபர் மத்தியில இருந்து சங்கடம் கூட வந்திருக்கு. நீங்க ஒரு தடவை வாக்கிங் போல கூட ஒரு பெண் உங்ககிட்ட ஒரு தகராறு பண்ண செய்தி கூட நாங்க பார்த்திருக்கோம். அது தொடர்ச்சியா அந்த பெண்களை பத்தி அப்படி தவறதா பேசுறதுல ரங்கரா பைல்வான் அப்படின்னு சொன்னால அவர் பெண்களை தப்பா பேசுவாரு அப்படின்னு சொல்றது கூட நாங்க எங்க காது பட கேட்போம். இது இது தேவை, பெண்கள் தேவையில்லாத
இல்ல, உங்களுடைய உங்களுடைய விமர்சனத்தை நான் வரவேற்கிறேன். ஆனா உங்களுடைய பேச்சுல சில விஷயங்களை நான் எதிர்க்கிறேன்.
சொல்லுங்க.
நான் பெண்களை தப்பா பேசவே இல்லை, தவறாக பேசவே இல்லை. தப்பாக நடக்கிறவர்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். முதல்ல புரிஞ்சுங்க. நான் இல்லாதும் பொல்லாதும் வன்மம் காட்டி வேணும்னே ஒருத்தி கேவலமா பேசுறது என் தொழில் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் எங்களுக்கு நடிகர் சங்கம் இருக்கு. நடிகர் சங்கம் எங்களை கட்டுப்படுத்துமா இல்லையா?
இல்ல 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 ஆ இல்ல அதைத்தான் நான் சொல்றேன்.
மற்றவர்களை கட்டுப்படுத்துது இல்லையா? அவர்களை கட்டுப்படுத்துது இல்லையா? என்ன கட்டுப்படுத்துமா இல்லையா?
அதை வந்து ஒரு நடிகர் தப்பு பண்ணா அது நடிகர் சங்கம் உங்களுக்கு ஒரு அமைப்பு, கமிட்டி, பேச்சு, குழுன்னு இருக்கும் இல்லையா, அதுல வச்சு பேசிக்கொள்ளாம இதை வந்து பொது ஊடகங்கள்லயோ யூடியூப்லயோ பேசும்போது அவர்களுடைய குடும்பம், அவருடைய மனநிலை ரொம்ப சங்கடத்தை உண்டு பண்ணுங்கிறது ஒரு விதமான.
எங்க எங்களுடைய சினிமாக்காரனே நிறைய பேர் வீடு தர மாட்டேங்கிறாங்கன்னு வருத்தப்படுறாங்க. ஏன் வீடு தர மாட்டேங்கிறான்? நீ நடந்துக்கிற முறையில இருக்கு. அதாவது ஒரு நடிகை நடந்து கொள்கிற முறையில இருக்கும் பொழுது நல்லா இருமா அப்படின்னு சொல்ல தோணும். அவன் நடந்துக்கிற முறையில அவ காட்டுகிற விதத்துல வா வரையா எவ்வளவு அப்படின்னு கேட்கிற பாணியில அவங்க நடந்துக்கிறாங்க. அது வேண்டாம், சினிமா சாக்கடையாக வேண்டாம், சினிமாவில சாக்கடை நீக்கணுங்கிற பொறுப்புலதான் நான் செயல்பட்டு இருக்கேனே தவிர மற்றபடி ஒண்ணுமே நம்ப மாட்டாங்க.
அப்ப தவறு செய்யற பெண்களை மட்டும்தான் நீங்க கொச்சப்படுத்துறீங்க.
ஆமா
நல்ல பெண்களையோ நல்ல நடிகர்களையோ விமர்சனம் பண்றதை தவிர்த்து வருகிறீங்க. இது உண்மை, இது உண்மை.
ஆமா ஆமா. விமர்சனம் என்பது வேறு, தாக்குதல் என்பது வேறு. அதாவது அவங்க வந்து இப்போ கமலஹாசன் மனைவி, கமலஹாசன் மகள் இருந்து எடுத்துங்க, எல்லாருமே மார்பகங்களை முக்கால்வாசி காட்டுறாங்க, அதை நியாயப்படுத்துறாங்க. அதுதான் நான் தப்புன்னு சொல்றேன்.
சரி, கவர்ச்சி இல்லை என்றால் சினிமாவில பல்வேறு கட்ட நிகழ்ச்சிகள்,
கவர்ச்சிங்கிறது வேற, ஆபாசங்கிறது வேறங்க.
ஒரு இருபது ஒரு இருபது சதவீத குடும்ப கதை, இருபது சதவீதம் பாடல், இருபது சதவீதம் சண்டை காட்சி, இருபது சதவீதம் கிளாமர்ங்கிற பட்சத்துலதான் அந்த அந்த திரைப்படம் எலிஜிபிள் ஆகுது இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல. அப்ப அதை காமிக்கும் போது அது தவறுன்னு நம்ம எடுத்துக்கொண்டா எப்படி அது சாத்தியம்?
நானும் அப்படித்தான். நான் நூறு கண்டென்ட் வெளியிடுறேன், நூறு பத்து நிமிஷம் பதிவுகள் வெளியிடுறேன். இதுல வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் நீங்க சொல்ற பெண்களை விமர்சிக்கிற ஆடியோ கண்டென்ட்டா இருக்கும். மீதி எல்லாமே விமர்சனங்கள், செய்திகள், இன்னைக்கு உள்ள அப்டேட்டுடைய விமர்சனங்களா தான் இருக்குமே தவிர அந்த இருபது விஷயத்தை தான் பெருசுபடுத்துறாங்க. சிலர் சொல்றது அவரு இப்ப பார்த்தா, ஏங்க ஒரு நான் வந்து தப்பா பேசுறேன், நான் வந்து பொய்யா பேசுறேன்னா நீங்க பாப்பீங்களாங்க? நீங்களே சொல்லுங்க.
மனசை பாதிக்கிற பட்சத்துல அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும் போதுதான் நான் கேள்வி கேட்க முடியும் முடியும்.
ஏங்க ஏங்க எப்பவுமே எதிர்மறையான செய்திகளை மக்கள் விரும்புகிறார்கள். அதுவும் சினிமாக்காரங்களுக்கு தெரியும், தெரியாமல்லாம் ஒண்ணும் இல்லை. நேயர்கள் விரும்புகிறத நாங்க கொடுக்குறோங்கிறதுக்காக நாங்க மோசமா பேசுறது இல்லை. என்ன, நான் என் மீது ரெண்டு கேஸ் வளர்ந்துச்சு, என் மீது ரெண்டு கேஸுக்கு நான் போய் சொன்னேன், சார் இது வந்து நான் செய்தியைத்தான் சொல்றேன், இது இட்டுக்கட்ட செய்தி அல்ல, வதந்தி அல்லன்னு சொன்னேன். Case dismiss.